ஸோ நான் ஆக்சுவலாக வந்து லவ் டுடே படம் முடிச்சிட்ட பிறகு எனக்கு நிறைய கதை வர ஆரம்பிச்சுது. ஆஹ் கதை வந்தால் என்ன சொல்லுவேன், சினாப்சிஸ் கதை சுருக்கம் வந்து மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போது அந்த மாதிரி தான் டூடோட சினாப்சிஸ் வந்துச்சு. படித்தேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் நான் அப்போ தான் லவ் டுடே பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எல்ஐகேவும் அப்போது பண்ணியிருந்தேன். ஆஹ் இன்னும் டிராகன் அக்செப்ட் பண்ணல. ஆமாம், டிராகன் இன்னும் முடிவாகல. அப்போது டூட் வந்து திரும்ப லவ் ஸ்டோரி வேணுமா, அப்புறம் ஹீரோ வேற இந்த மாதிரிலாம் பண்ணுறானே, நமக்கு இந்த ரிஸ்க் எடுக்கலாமா, இந்த மாதிரிலாம் யோசிச்சிருந்தேன். யோசிச்சுட்டு சரி எதுக்கு ரிஸ்க்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுங்க மெயிலு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப சொல்லிட்டேன். ஆஹ் சரி முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பார்த்தா திருப்பி ஒரு வேற ஒரு இடத்துலேருந்து கால் வரும். கீர்த்தி னு ஒரு பையன் உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்லணுமா? ஆஹ் இல்லைங்க, நான் ஏற்கனவே அந்த கதை கேட்டு ப- பார்த்துட்டேன், இல்லைன்னு. திரும்ப அதுக்கப்புறம் வேற கீர்த்தி னு ஒரு பையன், திரும்ப இங்க என்ன பண்ண, கீர்த்தி னு ஒரு பையன் என்ன அவன் விடவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இரு- சரி பார்த்தா மைத்ரி ஆஃபீஸ்லேருந்து ரவி சார் வந்து கால் பண்ணாரு. Pradeep, I heard a really nice story. ஆ சொல்லுங்க சார். என்ன? இல்லை, கீர்த்தி னு ஒரு பையன். ஆ சார் சொல்லுங்க சார். ஆ இல்லை, அவர் வந்து நீங்க நடிச்சா சூப்பரா இருக்கும் அப்படின்றாரு. சரி நான் சொல்லலை, நான் ஏற்கனவே இந்த கதை கேட்டிருந்தேன், ஐ மீன் படிச்சிருந்தேன் அப்படின்னு. சரி மைத்ரி வேற பெரிய பெத்த ப்ரொடியூசர், கேட்டுருவோம். ஸோ வந்து ஆஹ் கூப்பிட்டேன்.